இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தாஜுதீன் கொலை செய்யப்பட்ட காலத்தில் பாதுகாப்பு அமைச்சில் பணிபுரிந்த கஜ்ஜா விசாரணையில் அதிர்ச்சி. யாழ் உள்ளிட்ட பகுதி மக்களுக்கு வெளியான அறிவிப்பு. சரத் பொன்சேகா தொடர்பில் மஹிந்த ராஜபக்சவின் ஊடக செயலாளர் மனோஜ் கமகே குற்றச்சாட்டு. நாட்டு மக்களுக்கு காவல்துறையினரின் அவசர எச்சரிக்கை. பெண் மருத்துவரை துர்நடத்தைக்கு உட்படுத்திய நபர் விடுவிக்கப்பட்டு மீண்டும் கைது. அரசு ஊழியர்களின் சம்பளம் குறித்து வெளியான தகவல். அடுத்த கட்ட தாக்குதலுக்கு தயாராகும் ஈரான், அமெரிக்காவிற்கு எச்சரிக்கை விடுத்த பெஞ்சமின் நெதன்யாகு.
தொடர்பான விரிவான செய்திகள். ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் கொலை செய்யப்பட்ட சந்தர்ப்பத்தில் கஜ்ஜா எனப்படும் அருண விதானகமகே பாதுகாப்பு அமைச்சில் பணிபுரிந்ததாக தகவல்கள் தற்போது வெளிக்கொண்டு வரப்பட்டுள்ளன.
இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு மே மாதம் பதினேழாம் தேதி ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் கொலை செய்யப்படுவதற்கு முன்னர் காரில் அவரை பின்தொடர்ந்த குழுவில் ஹஜ்ஜாவும் இருந்ததாக அண்மையில் இடம்பெற்ற குற்றப்புலனாய்வு திணைக்கள விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. தாஜுதீன் கொலை செய்யப்பட்ட நாளில் ஹஜ்ஜா தங்கியிருந்த இடம் குறித்து தொலைபேசி தரவு பகுப்பாய்வு அறிக்கையை ஆய்வு செய்யும் வகையிலும் தற்பொழுது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ஹஜ்ஜாவும் அவரின் இரண்டு பிள்ளைகளும் கொலை செய்யப்படுவதற்காக தாமே துப்பாக்கியை வழங்கியதாக பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பிரதேச சபை வேட்பாளர் சம்பத் மனம்பேரி ஒப்புதல் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். எனவே ஹஜ்ஜாவின் கொலையானது கடந்த காலங்களில் மேற்கொள்ளப்பட்ட கொலைகளை மறைக்கும் முயற்சியாக இருக்கலாம் என புலனாய்வாளர்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். அவரை தொன்னூறு நாட்கள் மேல் மாகாண வடக்கு குற்ற விசாரணை பிரிவின் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்வதாக போலீசார் நேற்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் அறிவித்திருந்தனர். குறித்த விசாரணைகள் தொடர்பில் பி அறிக்கையை சமர்ப்பித்து அவர்கள் இதனை அறிவித்துள்ளனர். மித்தேனிய பகுதி போதைப்பொருள் வலையமைப்பு தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்காக சந்தேக நபரை தடுத்து வைத்து விசாரணை செய்வதாக மேல் மாகாண வடக்கு குற்ற விசாரணை பிரிவினர் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளனர்.
வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கு அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
இராணுவத்தை காட்டிக் கொடுத்த சரத் பொன்சேகா மஹிந்த ராஜபக்சவை தூக்கிலிட வேண்டும் என்று கூறுவதாக மஹிந்த ராஜபக்சவின் ஊடக செயலாளர் மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார்.
ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவை படுகொலை செய்ய குழுவை அனுப்பியவர் சரத் பொன்சேகா என்று மனோஜ் கமகே குற்றம் சாட்டியுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமையகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்ச ஒரு சிங்கம் என்பதை சரத் பொன்சேகா புரிந்து கொள்ள வேண்டும் என்று மஹிந்த ராஜபக்சவின் பேச்சாளர் மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். சரத் பொன்சேகாவுக்கு சிங்கம் மற்றும் தேவாங்கை பற்றி பாடம் எடுக்க வேண்டியுள்ளது. சிங்கத்துக்கும் தேவாங்குக்கும் இடையே பாரிய வித்தியாசம் உள்ளது என்பதை சரத் பொன்சேகா புரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒரு சிங்கம் வயதாகிவிட்டாலும் அல்லது நோய்வாய்ப்பட்டாலும் அது ஒருபோதும் புல்லை உண்ணாது. தேவாங்கு ஒரு மாமிச உண்ணி என்று அழைக்கப்பட்டாலும் சில சமயங்களில் மரங்களின் பட்டைகளை உட்கொள்ளும் என்று அவர் தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்சவுக்கு சமூகத்தில் இருக்கும் இடத்தை சரத் பொன்சேகா புரிந்து கொள்ள வேண்டும். மஹிந்த ராஜபக்சவை விஜயராம இல்லத்திலிருந்து அனுப்பிய பிறகு மஹிந்த ராஜபக்சவை எந்த தயக்கமும் இல்லாமல் பார்க்க செல்கின்றார்கள். விஜயராம இல்லத்தை விட்டு தங்காலைக்கு சென்ற முதல் இன்று வரை வருகை தரும் மக்கள் கூட்டம் சரத் பொன்சேகாவின் ஜனாதிபதி தேர்தல் பேரணிக்கு வந்த கூட்டத்தை போன்றவர்கள் என்பதை சரத் பொன்சேகா புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையில் போர் முடிந்து சிறிது நேரத்திலேயே இந்த நாட்டின் முழு இராணுவத்தையும் காட்டிக் கொடுத்தவர் மஹிந்த ராஜபக்சவை தூக்கிலிட வேண்டும் என்று கூறுவதாக சட்டத்தரணி மனோஜ் கமகே குறிப்பிட்டுள்ளார்.
இணையம் ஊடாக நடக்கும் நிதி மோசடி தொடர்பாக காவல்துறையினர் மக்களுக்கு அவசர எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
நாட்டின் அண்மை காலமாக பல்வேறு பகுதிகளிலும் இணையம் மூலமாக இடம்பெறும் நிதி மோசடி காரணமாக ஏராளமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். வாட்ஸ்அப், டெலிகிராம் போன்ற சமூக ஊடக குழுக்கள் மூலம் இணையவழி நிதி மோசடிகள் நடைபெறுவதாகவும் இது தொடர்பில் முறைப்பாடுகள் பதிவாகுவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதனால் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு காவல்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். சமூக ஊடக கணக்குகள் மூலம் பல்வேறு வருமான ஆதாரங்களை வழங்குவதாக கூறி அறிமுகமற்ற நபர்கள் மற்றும் சமூக ஊடக குழுக்கள் செய்யும் மோசடி தூண்டுதல்களுக்கு ஏமாற வேண்டாம் எனவும் காவல்துறையினர் கேட்டுக் கொண்டுள்ளனர். வங்கிக் கணக்கு இலக்கங்கள், கடவுச்சொற்கள் உள்ளிட்டவற்றை வெளியாட்களுக்கு வழங்குவதை தவிர்க்குமாறு பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பெண் மருத்துவரை பாலியல் ரீதியாக துர்நடத்தைக்கு உட்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட சந்தேக நபர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டு மீண்டும் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
சந்தேக நபரை ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்க பிணையிலும் ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணையிலும் செல்ல அனுராதபுர நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்ட போதிலும் சந்தேக நபர் மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபரின் வீட்டில் சோதனையிட்ட போது மீட்கப்பட்ட கைக்குண்டு தொடர்பிலேயே அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். குறித்த வழக்கு தொடர்பாக சந்தேக நபரை பதிமூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது.
பிற நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இலங்கையின் அரசு துறை பணியாளர்களின் எண்ணிக்கை அதிகமாகவும் வேதன மட்டம் குறைவாகவும் உள்ளது என்று உலக வங்கி தெரிவித்துள்ளது.
உலக வங்கியின் இலங்கைக்கான முகாமையாளர் கெவோக் சாக்ஷியன் தலைமையிலான குழுவினர் அரசாங்க நிதி பற்றிய குழுவின் தலைவர் ஹர்ஷடி சில்வா உள்ளிட்ட குழு உறுப்பினர்களுடன் சந்திப்பின் போது இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளார். அரசு துறையில் உள்ள பணியாளர்களின் எண்ணிக்கையை சீர் செய்து மொத்த உற்பத்தி திறனை மேம்படுத்த வேண்டிய அவசியம் உள்ளது. பிராந்தியத்தில் உள்ள ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இலங்கை அதிக மின்சார செலவுகளை சந்தித்து வருகின்றது. இந்த நிலையில் வலுசக்தி துறையில் உடனடியாக மறுசீரமைப்பு அவசியம் என்று உலக வங்கி வலியுறுத்தியுள்ளது.
அமெரிக்காவை தாக்கக்கூடிய அணு ஆயுத ஏவுகணையை ஈரான் உருவாக்கி வருவதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எச்சரித்துள்ளார்.
இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பென் ஷபிரோவுடன் நடத்திய நேர்காணலின் போது இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். ஈரான் எட்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் செல்லக்கூடிய ஐ சி பி எம் ஏவுகணைகளை உருவாக்கி வருகின்றது. மேலும் மூவாயிரம் கிலோமீட்டர் சேர்ந்தால் அமெரிக்காவின் கிழக்கு கரையை அடைய முடியும் என எச்சரித்துள்ளார். அமெரிக்காவின் நியூயார்க், பாஸ்டன், வாஷிங்டன், மியாமி போன்ற நகரங்களை அணு ஆயுதங்களால் மிரட்டும் நிலைக்கு ஈரான் வருகின்றது. அமெரிக்காவுக்கு மரணம் என கோஷமிடுபவர்கள் ஏவுகணை ஆயுதங்களை வைத்திருப்பது மிகப்பெரிய அபாயம் என்று இஸ்ரேல் அந்த அபாயத்தை தடுக்கும் பணியில் சிறப்பாக செயல்படுகின்றது. மேலும் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா இடையிலான பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் முக்கியத்துவத்தை நெதன்யாகு வலியுறுத்தியுள்ளார். இஸ்ரேல் உருவாக்கும் பாதுகாப்பு ஆயுதங்கள் உலகிலேயே மிக மேம்பட்டவை. இவை அமெரிக்காவுடன் பகிரப்படும். I S I S மற்றும் பிற பயங்கரவாத அமைப்புகளால் ஏற்படும் விமான தாக்குதல்களை இஸ்ரேல் புலனாய்வு தடுப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். காசா போர் குறித்து பேசுகையில் இது முடிவடையும் நிலையில் உள்ளது, ஆனால் ஹமாஸ் ஆட்சி தொடரும் வரை நிச்சயம் முடிவடையாது என்று குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தாஜுதீன் கொலை செய்யப்பட்ட காலத்தில் பாதுகாப்பு அமைச்சில் பணிபுரிந்த கஜ்ஜா விசாரணையில் அதிர்ச்சி. யாழ் உள்ளிட்ட பகுதி மக்களுக்கு வெளியான அறிவிப்பு. சரத் பொன்சேகா தொடர்பில் மஹிந்த ராஜபக்சவின் ஊடக செயலாளர் மனோஜ் கமகே குற்றச்சாட்டு. நாட்டு மக்களுக்கு காவல்துறையினரின் அவசர எச்சரிக்கை. பெண் மருத்துவரை துர்நடத்தைக்கு உட்படுத்திய நபர் விடுவிக்கப்பட்டு மீண்டும் கைது. அரசு ஊழியர்களின் சம்பளம் குறித்து வெளியான தகவல். அடுத்த கட்ட தாக்குதலுக்கு தயாராகும் ஈரான், அமெரிக்காவிற்கு எச்சரிக்கை விடுத்த பெஞ்சமின் நெதன்யாகு.
இத்துடன் Tamilwin காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.